ஐம்பதாவது வார்டு பொதுமக்கள். திருப்பூர் மாவட்டம் மாநகராட்சி ஆணையாளர். திருப்பூர் மாவட்டம் முழுவதும் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் பல்வேறு வளர்ச்சி பணிகள் நடைபெற்று வருகிறது. ஆனால் மாநகராட்சியின் மையப்பகுதியில் அமைந்துள்ள ஐம்பதாவது வார்டு பகுதியின் அவல நிலையை மாநகராட்சி ஆணையர் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு வருகிறோம். ஐம்பதாவது வார்டுக்கு உட்பட்ட பெரியதோட்டம் பகுதியில் மொத்தம் ஒன்பது வீதிகள் உள்ளன. இந்த பகுதிகளில் முறையாக சாக்கடைகள் தூர்வாரப்படுவது இல்லை. பதினைந்து நாட்களுக்கு ஒருமுறை சாக்கடை தூர்வாரப்பட்டாலும் முழுவதுமாக தூர்வாராமல் அரைகுறையாகவே தூர்வாரப்படுகிறது. அவ்வாறு பதினைந்து நாட்களுக்கு ஒருமுறை தூர்வாரப்படும் சாக்கடை கழிவுகள் முறையாக அகற்றப்படுவதுமில்லை. இதனால் தொற்றுநோய் பரவும் அபாயம் உள்ளது. பெரியதோட்டம் பகுதியில் மொத்தமுள்ள ஒன்பது வீதிகளிலும் சாலையின் இரண்டு புறங்களிலும் சாக்கடை கழிவுகள் கார்கிரீட் சாலைகளின் சிதிலங்கள் என்று குப்பை மேடுகளாய் உள்ளது. இதனால் கொசுக்கள் அதிகமாகி மழைக்காலங்களில் நோய்கள் பரவும் அபாயமாகவும் உள்ளது. அவற்றை சுத்தம் செய்ய வலியுறுத்தி பல மாதங்களாக மக்கள் கோரிக்கை வைத்தும் ஐம்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எங்கள் வார்டுக்கு உட்பட்ட பகுதிகளில் பொதுமக்களின் அன்றாட குடிநீர் தேவைக்கு சப்பை நீர் மட்டுமே பெரும்பாலும் விநியோகம் செய்யப்படுகிறது. பதினைந்து அல்லது இருபது நாட்களுக்கு ஒரு முறை மட்டுமே நல்ல தண்ணீர் குடிப்பதற்காக விநியோகிக்கப்படுகிறது. வாரம் ஒரு முறை நல்ல தண்ணீர் விநியோகம் செய்ய வேண்டும் என பல முறை கோரிக்கை வைத்தும் ஐம்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதனால் நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து வளர்மதி பஸ் ஸ்டாப்பில் இருந்து நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் மாநகராட்சி ஆணையாளரை சந்தித்து மனுக்கள் கொடுத்தோம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. T N P news twenty four seven.
Tiruppur மாநகராட்சி ஐம்பதாவது வார்டுலேருந்து நாங்கள் வந்திருக்கோம். எங்கள் வார்டில் எந்த வேலை கழிச்சு போடுறதுக்கு ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் பண்ணிடுறாங்க. மேலே புழு ஊறி வெளியே விளையாடுற குழந்தைகள்லாம் விளையாட கூட வழி இல்லாத அளவுக்கு.
சொன்னாலும் இந்த ஆள் அனுப்புறோங்கிறாங்க, அனுப்புறது கிடையாது. அதே போல தண்ணி சப்ப தண்ணியா தான் எங்க வார்டுக்கு வர்றது. ஐம்பதாவது வார்டுக்கு வர்றதே சப்ப தண்ணி தான் வருது, நல்ல தண்ணியே வர்றதில்லை. ஆர்ஓ வாட்டர் கட்டுனாங்க, நல்ல தண்ணி விடுறோன்னு சொல்லி ஆர்ஓ வாட்டர் கட்டுனாங்க. மூணாவது வீதியில ரோட்டவே பாதி ரோட்டை மறைச்சு கட்டியிருக்காங்க. ஒரு ஒரு மாசம் தான் அந்த தண்ணி வந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ ஒன்னே கால் வருஷம் ஆகுது, பூட்டியாக தான் வச்சிருக்கு, தண்ணி விடுறது கிடையாது. அந்த சப்ப தண்ணி குடிச்சு குழந்தைங்களுக்கு அதிகமாக ச காய்ச்சல், சளி, தொண்டைக்கட்டுன்னு சொல்லி நிறைய பிரச்சனைகள்ல பாதிக்கப்படுறாங்க. அதையும் போய் கவுன்சிலர்கிட்ட பொதுமக்கள் சொல்லிட்டாங்க, சரி செய்யறோங்கிறாங்க. ஆனா சரி செய்யறது இல்லை, எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே கொடுக்கறது இல்லை. டிச்சுக்கு அப்படிதான் கட்டி எத்தனை வருஷம் ஆகுதோ தெரியல. ஆனா டிச்சு உடஞ்சு வீட்டுக்குள்ள தண்ணி போகிற, டிச்சு தண்ணி வீட்டுக்குள்ள போகிற அளவுக்கு இன்னைக்கு சூழ்நிலை இருக்கு இருக்குது. குழியும் குண்டுமா ரோடு வண்டியில போ லேடிஸ்க்கு வண்டியில போனாங்கனாக்கா கீழே விழுகக்கூடிய நிலை, குழியும் குண்டுமா, அதை சரி பண்ண மாட்டேங்கிறாங்க. புஷ்பா நகர்ல பாத்தீங்கன்னா ஃபேமஸ் பேக்கரி பக்கத்துல வேலை செய்யற இடத்துல ஒரு நாய் ஒன்று செத்து பத்து நாள் ஆகுது. அது சொன்னா ஃபோன் பண்ணி சொல்றாங்க மக்கள், சொன்னா அது எந்த ரெஸ்பான்ஸுமே கிடையாது. இன்னும் நேற்று வரைக்கும் எடுக்கல அவங்க. இப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப அதனால கேட்டா என்னன்னு கேட்டா எங்களுக்கு மாநகராட்சி ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனாலதான் ஆணையரை சந்திச்சு இன்னைக்கு நாங்க மனு கொடுக்க வந்தோம். இனிமேலும் இதுக்கு மேலையும் வந்து அவங்க எந்த நடவடிக்கையும் எடுக்கல அப்படிங்கிற பட்சத்துல நாங்க சாலை மறியல், அதாவது மிகப்பெரிய போராட்டத்தை கையில் எடுக்கலான்ட்டு இருக்கிறோம்.